Sollathigaram நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நீங்க ஆதரவு வழங்க வேண்டும். இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நேயர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இன்னும் ஒன்றரை வருடம் இருக்கிறது. ஆனால் தற்போதே மெல்ல மெல்ல சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் பேசி வருகிறார்கள். தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்களுக்கு ஒரு அறிவுரையும் வழங்கியிருக்காரு. தரவு குறைவாக பேசாமல் தரவுகளோடு பேசுங்கள். நம்மளுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, இதுதான் நம்ம நோக்கமாக இருக்கிறது. ஆனால் நம்மளை விமர்சிக்கிறவங்களை நீங்க அதே பாணியில் பதிலளிக்காம ஆக்கப்பூர்வமாக ஒரு பதிலை கொடுங்க என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர்களுக்கு ஒரு அறிவுரையும் வழங்கியிருக்காரு. இதுதாங்க டாபிக் பயங்கரமாக வைரலா போயிட்டே இருக்கு. ஏன்னா இதுதான் ஆக்கப்பூர்வமான அரசியல். அதே மேடையில அவர் சொன்னாரு, நான் வந்து ஒவ்வொருவரையும் குற்றச்சாட்டாமல் தொடர்ச்சியாக இதே நிலையில் தான் தமிழ்நாட்டில் இருக்கு, நான் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் செய்ய வந்திருக்கேன், அதே நினைத்து நீங்க பார்ப்பீங்கள் என்று விக்கிரவாண்டி மாநில மாநாட்டில் பேசியிருந்தார். தற்போதைக்கு அந்த தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர்கள் கூட்டத்துல அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு ஒரு அறிவுரை வழங்கியிருக்காரு. அதே போன்று அரசியலின் மிக முக்கிய பண்பான நாகரிகத்தை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்காரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட். ஏன்னா அதிமுக திமுக அப்படி மாறி மாறி விமர்சன கருத்துக்கள் ஒரு காட்டமாக பதிலடி கொடுக்கிறது. இப்படி இல்லாம ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை திரு விஜய் அவர்கள் கையில் எடுக்கிறார். அதுதான் அவர் சொல்லியிருந்தாரு. தற்போதைக்கு அவர் மீண்டும் அதே நிலையில்தான் கொண்டு வருகிறாரு. நம்முடைய கட்சி தொண்டர்கள் மீது எதிர்கட்சிகள் விமர்சனம் வைப்பார்கள். அதே பாணியில நீங்க பதில கொடுக்காம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பதில கொடுங்கள் என்று அவர்களுடைய செய்தி தொடர்பாளர்களுக்கு விஜய் அவர்கள் ஒரு அறிவுரையும் வழங்கியிருக்காரு. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதற்கு முன்னரே ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள் அவர்கள் மீது என்னென்ன ஊழல் செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய பட்டியல் தயார் செய்து வருகிறார்கள் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதுதான் சரியான நேரம். தலைவர் விஜய் அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று தங்களுடைய பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இதுதான் மக்களிடத்துல செல்ல வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கொள்கையை பட்டி தொட்டி கிராம பகுதி மக்கள் வரைக்கும் செல்ல வேண்டும் என்று தற்போதைக்கு சொல்லியிருக்காரு. இன்னும் குறிப்பா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாறி மாறி விமர்சன கருத்துக்கள் வைத்திருந்தால் எதுவும் நடக்க போறதில்ல. நம்மளுடைய கொள்கை எதை நோக்கி நாம கட்சி தொடங்கி மக்களுக்காக சேவை புரிய வேண்டும் என்று தொடங்கினோமோ அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம். ஏன்னா மாறி மாறி விமர்சன கருத்துக்கள் வைத்தால் நோக்கம் சென்றடையாது. நம்மளுடைய நோக்கம் மக்களுக்கு நேரடியாக போயிட்டு சேவை செய்ய வேண்டும், நம்மளுடைய கொள்கைகள் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். இதுதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கிறது, அவருடைய பேச்சாக இருக்கிறது. இந்த நிலையை நீங்க கடைபிடிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு ஆர்டரை விஜய் அவர்கள் போட்டிருக்காரு. சுத்தி சுத்தி தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கட்சி நோக்கி தான் பலரும் படையெடுத்து வருகிறார்கள். ஆஹ் நேற்று கூட ஒரு இருநூறு பேரு தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி அடிபடுகிறது என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல தொண்ணூறு லட்சம் பேர் ஆஹ் இணைந்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. வரும் காலத்தில் தான் அதோடைய லிஸ்டை வெளியிடுவார்கள் அந்த கட்சி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.